இன்று ஆண்மை மருத்துவத்துக்காக ஒரு அற்புதமான டீ தாங்க செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்காங்க. வில்வ மர பட்டையினுடைய பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறோம், சேர்த்திக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்திக்காங்க. இதை சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணி வரட்டும். அதுக்கப்புறம் இதில் நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி டெய்லியும் காலை நேரத்தில் டீக்கு பதிலாக இந்த மூலிகை டீயை குடிங்க. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் அத்தனையுமே நல்ல பலமாக இருக்குங்க. நம்மளுடைய உயிர் சத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. ஒட்டுமொத்த உடலினுடைய வீரியத்தையும் அதிகரிக்கக்கூடியது. ஏன்னா வில்வ மர பட்டையினுடைய பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதனுடைய மருத்துவத்தன்மை பார்த்தீங்கன்னா புற்றுநோய் செல்களையுமே முழுமையாக அழிக்கக்கூடியது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை முழுமையாக சரியாக்கும். ஜீரகம் நம்மளுடைய உடல் உறுப்புகளை நல்லா சீராக இயங்க வைக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இந்த இரண்டையும் எடுத்துக்காங்க. குறிப்பாக ஆண்களுக்கு தான் இந்த மருத்துவமே. நல்லா கொதிச்சிருச்சு, இதை வடிகட்டி நீங்கள் எடுத்துக்காங்க. நாட்டு சக்கரை வேணால் நாட்டு சக்கரை, கருப்பட்டி வேணால் கருப்பட்டி, வெள்ளை சர்க்கரையை தவிர வேறு எது வேணாலும் சுவைக்கு சேர்த்திக்காங்க, தவறில்லை. டெய்லியும் நீங்கள் சாப்பிடுங்க. 21 நாட்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உயிர் சத்து ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். தாம்பத்தியத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரும். கண்டிப்பாக எடுத்துக்காங்க.